இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. சகோதரி பெட்சோ சொல்றாங்க, எனது கணவர் விப்சியார் 10 மாதமாக கப்பல் ஏறாமல் இருந்தார். நான் என் கணவருக்காக ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்தார். எனது கணவர் இப்போது கப்பல் ஏறி 2 வாரம் ஆகிறது. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இறைவார்த்தை கிணங்க கேட்ட எனக்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அன்பு சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து எனது மகள் மினிட்டா வேலை வாய்ப்பின்றி இருந்தால் நான் போன வாரம் ஜெபத்திற்கு வா என்று கூப்பிட்டேன். நான் வரவில்லை, ஒரு வேலையும் கிடைக்கவில்லை, எனக்கு ஒரே சோதனையாக இருக்கிறது, நான் வரவில்லை என்றால் நான் அவளை வலுக்கட்டாயமாக அழைத்து வந்தேன். உனக்கு ஏசப்பா நல்ல பதில் தருவார் என்று. அதே போலவே ஜெபம் முடிந்து வீட்டிற்கு சென்றோம். மணி 5 இருக்கும். ஒரு போன் வந்தது, நாளை காலை 8 மணிக்கு வேலையில் வந்து சேருங்கள் என்று. பிறகு 2 மணி நேரம் கழித்து எனது மகளின் தோழி போனில் ஜிபே மூலம் 40,000 ரூபாய் போட்டுவிட்டாள். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ரூபாயை இன்றி இருந்த அவளுக்கு 40 ரூபாயும் கொடுத்து பொருளாதார தேவையை சந்தித்து நல்ல வேலை வாய்ப்பையும் கொடுத்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தையும் கொடுத்து இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி புனிதா சொல்றாங்க, குருவித்துறையிலிருந்து எனது கணவர் கப்பலிருந்து வந்தவுடன் யாருடனும் பேசுவதில்லை, குடும்பத்தில் சமாதானம் என்று இருந்தோம். ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன், விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்து என் கணவர் இப்போது எனது கணவர் கோவிலுக்கு போக மாட்டார், ஜெபமும் படிக்க மாட்டார். இப்போது கோவிலுக்கு செல்கிறார், வீட்டில் ஜெபமாலை சொல்கிறார், எங்கெல்லாம் ஜெபம் நடக்கிறதோ அங்கெல்லாம் செல்கிறார். என்னுடனும் பிள்ளைகளுடனும் அன்பாக இருக்கிறார். உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன் என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சித்ரா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது கணவர் கேண்டிகேப்ட், அவர் மாசி கருவாடு தொழில் செய்து கொண்டிருந்தார். திடீரென்று தொழில் முடங்கிவிட்டது. 13 வருடமாக எந்த தொழிலும் செய்யாமல் பொருளாதார தடையுடன் இருந்தோம். மே மாதம் 8ஆம் தேதி இலங்கையிலிருந்து 2 நபர்கள் வந்து முன்பணமாக கொடுத்து இப்போது மாசி கருவாடு தொழில் மீண்டும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தேவையை சந்தித்து கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தை கிணங்கு தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சித்ரா 2வது சாட்சி சொல்றாங்க, எனது தம்பி சந்தீஷ் வின்சா 2 பேரும் திருமணம் முடிந்து 8 மாதம் ஆகிறது. இருவரும் பிரிந்து விட்டார்கள். பிறகு நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். இப்போது இருவரும் சேர்ந்து வாழ்கிறார்கள். சமாதானத்தின் ஆவியை ஊற்றி என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி லதா சொல்றாங்க, எனது மகன் மருமகள் 2 பேரும் 4 வருடமாக பேச மாட்டார்கள் என்னுடன். இங்கு வந்து இரக்கத்தின் இல்லத்தில் கண்ணீரோடு ஜெபித்தேன். இப்போது 2 பேரும் பேசிக்கொள்வார்கள். சமாதானத்தின் ஆவியை ஊற்றி என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி எமலிஸ்டா சொல்றாங்க, எனது கணவர் 1 வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தார். நான் அவருக்காக ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு எனது கணவர் கப்பல் ஏறிவிட்டார். எங்களை ஆனந்த களிநடனமாக மாற்றி என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி சுடர் ஒளி சொல்றாங்க, எனது மகன் மஜுலன் 7 மாதமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஒவ்வொரு வாரம் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு என் மகனுக்கு வரவேண்டிய விசாவும் வந்து 8ஆம் தேதி கப்பல் ஏறிவிட்டான். எங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்து என் மகனை கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ராதா சொல்றாங்க, என் மகன் ஓரல் தேர்வில் பயின்று கொண்டிருந்தான். நான் அவனுக்கு தைரியம் சொன்னேன், நீ நன்றாக படித்துவிட்டு செல், ஏசப்பா உனக்கு முன் அவருடைய சமூகத்தை அனுப்புவார், நீ பேச மாட்டாய், உன் மூலமாக ஏசப்பா பேசுவார். ஏசாயா நாவை தொட்டது போல உன் நாவை தொட்டு பேச வைப்பார், நீ எதையும் நினைத்து கலங்காமல் தைரியமாக செல் என்றேன். 95 பையனுக்கு ஓரல் டெஸ்ட் என்று சொன்னான். ஒவ்வொரு பையனும் 6 நிமிடம்தான், 6 நிமிடம் என்றான். நான் சொன்னேன், முதலில் செல்லாதே, நான் 4வது 5வது பையனாக செல், அப்போதுதான் அவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது, எதை பற்றி கேள்வி கேட்கிறார் என்று தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னேன். அதே போலவே அவனும் சென்றிருக்கிறான். அவன் படித்த பாடத்திலிருந்தே ஃபாதர் கேட்டிருக்கிறார், பொது அறிவிலிருந்தும் கேட்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் நல்லபடியாக பதிலளித்து 3 நிமிடத்திலேயே வெளியே வந்து விட்டான். பயத்தின் மத்தியில் இருந்த அவனை தைரியப்படுத்திய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
Jesus வுக்கே புகழ், Jesus வுக்கே நன்றி. மரியே வாழ்க.